2025 2026 ගල් අඟුරු වාරය සඳහා ලක්විජය
ගල් අඟුරු බලාගන්න අවශ්‍ය වන ගල් අඟුරු මෙට්‍රික් ටන් මිලියන 12.32 ප්‍රමාණයක් සපයා ගැනීම සඳහා ප්‍රසම්පාදන ක්‍රියාදාමය රජයේ ප්‍රසම්පාදන මාර්ගෝපදේශන අනුකූලව සැපයුම්කරුවන්ගේ මූල්‍ය ශක්‍යතාවය, පළපුරුද්ද, සැපයුම් ගුණාත්මක භාවය, ප්‍රමාණවත් දෛනික බැඳීම් ඇතුළු මූලික අවශ්‍යතාවයන් ආරක්ෂා කරන උපරිම තරඟකාරීත්වය සිදු කළ තිබියදී ඉහත කී දූෂිත ප්‍රසම්පාදන ක්‍රියාදාමයේ හේතුවෙන් sri Lanka ජනරජයට සිදු වී ඇති අලාභය වගකිව යුතු තැනැත්තන්ගෙන් අය කර ගැනීම සඳහා ඉදිරියේදී සිදුවීමට නියමිත අලාභ වළක්වා ගැනීමට අවශ්‍ය පියවර ගන්නා ලෙසද ඉහත කී දූෂිත සහ අනීතික ක්‍රියාදාම වගකිව යුතු සෑම කලාතුරකින් පුද්ගලයන්ගේ වගවීම තහවුරු කිරීම සඳහා අවශ්‍ය පියවර ගන්නා ලෙස මෙම සභාවට යෝජනා කර සිටිමි.
லக்விஜயில் உள்ள 2025 முதல் 2026 நிலக்கரி சுரங்கங்களை கவனித்துக் கொள்வதற்கு தேவையான 12.3 மில்லியன் மெட்ரிக் டன் நிலக்கரிகளை கொள்வனவு செய்வதற்கான கொள்முதல் செயல்முறை அரசாங்க கொள்முதல் வழிகாட்டலின்படி மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே நேரத்தில் அடிப்படை திறன்கள், அனுபவம், விநியோகத்திறன், தினசரி சட்டபூர்வ கடமைகள் மற்றும் அதிகபட்ச போட்டித்தன்மை உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பாதுகாக்க வேண்டும். மேலே குறிப்பிடப்பட்ட ஊழல் கொள்முதல் செயல்முறையினால் இலங்கை சந்தித்த இழப்புகளை பொறுப்பான நபர்களிடமிருந்து வசூலிக்கவும், எதிர்கால இழப்புகளை தடுக்கவும் மேலே குறிப்பிட்ட ஊழல் மற்றும் சட்டவிரோத செயல்முறைகளுக்கு பொறுப்பான அனைத்து மற்ற நபர்களின் பொறுப்புணர்வையும் உறுதி செய்யவும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று சபைக்கு முன்மொழிகின்றேன்.
ඒ කාලේ මහජන බැංකුවට, හෝමාගම මහජන බැංකුවට වයිෆ්ගේ අම්මගේ ඇකවුන්ට් එකට සල්ලි වැටුණාද කියලා හොයලා බලන්න.
அந்த காலத்தில் பணம் மக்கள் வங்கி, ஹோமாகம மக்கள் வங்கி மற்றும் மனைவியின் தாயாரின் கணக்கில் விழுந்துள்ளதா என்பதனை சரியாக பார்க்கவும்.
හරිද? ඔය ටෙන්ඩර් කාලේ වයිෆ්ගේ අම්මගේ බැංකුවට සල්ලි වැටුණාද කියලා හොයලා බලන්න.
சரியா அந்த பணம் ஹோமாகம மக்கள் வங்கியில் மனைவியின் தாயாரின் கணக்கில் டெண்டரின் போது விழுந்துள்ளது என்பதை பாருங்கள்.
හරිද? ඔය ටෙන්ඩර් කාලේ වයිෆ්ගේ අම්මගේ බැංකුවට මහජන බැංකුව හෝමාගමට සල්ලි වැටුණාද කියලා හොයලා බලන්න.
මෙන්න මේ හෝමාගම මහජන බැංකුවේ
ஆளும் கட்சியாக அவர் கூறுவதற்கு நாங்கள் பதிலளிப்போம். ஆனால் ஹோமாகம மக்கள் வங்கியில் மனைவியின் தாயாரின் பேருள்ள கணக்கு எங்கே? அதன் பெயரை கூறுங்கள், கணக்கை கூறுங்கள். யாருடைய உறவினர்கள் என்பதனை பற்றி அனைத்தையும் வெளிப்படுத்த விரும்பினால் அந்த பெயரையும் கணக்கு எண்ணையும் சபைக்கு சொல்லுங்கள்.
ඒ නම ඇකවුන්ට් නම්බර් එක කියන්න මේ සභාවට.
99ක් සාක්ෂි
மீதமுள்ளவற்றை 99% ஆதாரம் கொண்டு சமர்ப்பித்து பார்க்குமாறு கூறுகின்றார்கள். போலீசார் அவர்களுடையது. மக்கள் வங்கியின் கணக்கு இலக்கம், கணக்கின் பெயர், கணக்கை சென்ற தொகை எதிர்காலத்தில் நான் உங்களுக்கு தெரிவிப்பேன். முதலில் கொடுக்கப்பட்ட விடயங்களை பாருங்கள்.
මේ දුන්නු ඒවා ගැන හොයන්න.
යෝජනාවම
இந்த முன்மொழி ஒரு பொய். 12 மற்றும் 10ல் 3 பங்கு 2 மில்லியன் டன்கள் கொள்முதல் செய்யப்படும் என்று கூறப்படுகின்றது. அப்படி எதுவும் இல்லை. முன்னதாக இது வருடத்துக்கு அல்ல, 10 ஆண்டுகளுக்கு ஒரு தொகை என்று கூறப்பட்டது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலக்கரியிலிருந்து பெற எதிர்பார்க்கப்படும் ஒரு தொகையும் உள்ளது. நீங்கள் அதையெல்லாம் ஒன்றாக எடுத்துக் கொள்ளும்போது தேவையான தொகை சுமார் 1 மற்றும் 5 மில்லியன் டன்களாகும். பின்னர் அந்த டெண்டர் அந்த தொகைக்கு வழங்கப்படுகின்றது.
මේ ටෙන්ඩර් එක දෙන්නේ.
මගේ නම කියලා පුළුවන්
எனது பெயரை குறிப்பிட்டு முடியுமானால் சபையில் சமர்ப்பிக்குமாறு கூறினார். DM Anura Kumara Dissanayake MP 464 Pannipitiya வீதி பெலவத்த பத்திரமுல்ல. இது அந்த பெர்மிட். அடுத்தது விமல் நிரோஷ் ரத்நாயக்கவின் பெர்மிட். சரியா? அடுத்தது சுனில் ஹந்துனத்தின் பெர்மிட். இதை எடுத்து அந்த கட்சியின் நிதியில் போட்டுவிட்டு அந்த கட்சியை விற்று கட்சியின் நிதியில் போட்டுள்ளார்கள்.
විකුණලා පක්ෂ අරමුදල දාගත්තු
ගරු අභියෝගය කරේ පුළුවන් නම් ගිණුම්ගත කරන්න කියලා ඇමතිතුමාගේ අම්මගේ ගිණුමේ අංකය ඒ ටික දෙන්න කියලා.
முடிந்தால் அமைச்சரின் தாயாரின் கணக்கு இலக்கத்தை வழங்க வேண்டும் என்பதே சவால். ஆனால் அவர் சொன்னது அவ்வளவுதான். ஆனால் அவர் அதற்கு பதிலளிக்கவில்லை. அதன் பிறகு அவர் அதை பார்க்கவே இல்லை.
හැබැයි ඒක කිව්වා විතරයි, දැක්කේවත් නෑ ඊට පස්සේ.
அதை முன்வைத்த உறுப்பினர் தற்போது காணாமல் போயுள்ளார்.
මෙන්න මේක සභාගත කරන්න ආව යෝජක මන්ත්‍රීතුමා අතුරුදහන් වී ඇත.
මේ මරික්කාර් මන්ත්‍රීතුමා නැද්ද? මං හිතන්නේ මේ ඇකවුන්ට් ඩීටේල් ගේන්න ගිහිල්ලා වෙන්නේ නැති ඇමතිතුමාගේ බිරිඳගේ අම්මගේ බැංකු පොතේ කොපියක් ගන්න ගිහිල්ලා වෙන්නේ නැති කියලා අපි හිතනවා.
அந்த உறுப்பினர் மறைக்கார் எங்கே? கணக்கு விவரங்களை பெற அவர் சென்றிருக்க வேண்டும் நினைக்கின்றேன். அமைச்சரின் மனைவியின் தாயாரின் வங்கி புத்தகத்தில் நகலை பெற அவர் சென்றிருப்பார் என்று நினைக்கின்றேன்.
දැන් හවස වෙනකන් එයි කියලා අපි හිතනවා. අපේ ෆොටෝකොපි අරගෙන ගිහිල්ලා.
4 மணிக்கு முன் அவர் வருவார் என்றும் நினைக்கின்றேன்.
ඊට පස්සේ ඇති හිටියත් නෑ මේ පැත්තේ. මං හිතන්නේ ඒක තමයි ක්‍රමය කියලා.
இதுதான் தேவை என்று நினைக்கின்றேன்.
අර බිරිඳගේ අම්මගේ වගේ වචනයක් එන්නේ මං හිතන්නේ තමන් දන්න ප්‍රැක්ටිස් එක ඔය.
நகலை எடுத்துக்கொண்டு பின்னர் வருவாரா என்று பார்ப்போம்.
තමන් දන්න ප්‍රැක්ටිස් එක, තමන් ගනුදෙනු කරපු විදිය.
புத்தகத்தின் நகல் எடுத்துக்கொண்டு வருவார். அப்போது அது இல்லை. பிறகு இது சரி, இது இப்படித்தான், அதுதான் முறை என்று நினைக்கின்றேன்.
තමන් සල්ලි ගනුදෙනු කරපු විදිය. ඒකනේ එච්චර එච්චරට එන්නේ. මං කල්පනා කරා දැන් මට එකපාරටම එකක් ඔළුවට එන්නේ නෑ බිරිඳගේ අම්මගේ වගේ එකක් කිව්වේ.
மனைவியின் தாய் போன்ற ஒரு வார்த்தையை எத்தனை முறை வருகின்றது? அது அவர்களுக்கு தெரிந்த நடைமுறை என்று நினைக்கின்றேன்.
තමන් දන්න එක. ඔහොම තමයි ගනුදෙනු කරලා තියෙන්නේ මේගොල්ලෝ.
அவர்களுக்கு தெரிந்த நடைமுறை, அவர்கள் வியாபாரம் செய்த விதம் அதுவாகும்.
පුරුද්දට එච්චර බිරිඳගේ අම්මගේ වගේ වචනයක් එන්නේ මං හිතන්නේ තමන් දන්න ප්‍රැක්ටිස් එක.
பணத்தை அவர்கள் கையாண்ட விதம் அதுவாகும்.
තමන් දන්න ප්‍රැක්ටිස් එක, තමන් ගනුදෙනු කරපු විදිය.
இதுதான் இவ்வளவு விரைவாக வருகின்றது.
இப்போது நான் நினைக்கின்றேன், மனைவியின் தாய் என்ற வார்த்தை திடீரென்று வரவில்லை. இது அவர்களுக்கு தெரிந்த விடயம். இதுவே அவர்கள் கையாண்ட விதம். பின்னர் நாங்களும் அதற்கு பழகிவிட்டோம் என்றும் ஒரே மாதிரியாக இருக்கின்றோம் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள்.
අපිත් එහෙමයි කියලා හිතාගෙන කියනවා.
ආණ්ඩු පක්ෂයේ කීප දෙනෙක් අභියෝග කළා.
ஆளும் கட்சியின் பல உறுப்பினர்கள் முறைப்பாடு அளித்துள்ளார்கள். மரைக்கார் எங்கே, மரைக்கார் எங்கே, கணக்கு எண்ணை கொடுங்கள் அல்லது ஒரு வாக்குறுதி அளித்து மன்னிப்பு கேளுங்கள். அமைச்சர் குமார் ஜெயக்கொடியின் மாத்திரமல்ல, அவரது மனைவியிடம் மன்னிப்பு கேளுங்கள், அவரது மனைவியின் தாயாரிடம் மன்னிப்பு கேளுங்கள். நீங்கள் செய்யும் அரசியல் எங்கள் அரசியல் அல்ல. இவ்வாறான அப்பட்டமான பொய்க்கு இடமில்லை. மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் மரைக்கார் உரையிலும் அது கூறப்பட்டது. இன்று காலை அவரது பிரேரணை உரையிலும் அது கூறப்பட்டது. பொய்யும் ஏமாற்றம் நிறைந்த அரசியல் சகாப்தம் இப்போது முடிவடைந்து விட்டது. மரைக்காரும் எதிர்க்கட்சியினரும் அதனைத்தான் கூறுகின்றார்கள்.
මරික්කාර් ඇතුළු විපක්ෂයට කියන්න තියෙන්නේ.